தலித் மக்களின் பாதுகாவலன் என்று சொல்லும் thirumavalavan அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்காமல் வேடிக்கை பார்த்து வருவதையே வழக்கமாக வைத்து வருகிறார் என்றே கூறப்படுகிறது. நேற்றிலிருந்து தமிழகத்தை உலுக்கி வருகிறது பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம். ஆனால் இன்று வரை எந்த ஒரு கண்டனமோ அல்லது அந்த குடும்பத்திற்கு ஆறுதலோ தெரிவிக்காமல் கண்டும் காணாமலும் இருந்து வருகிறார் thirumavalavan மற்றும் திரைத்துறையை சார்ந்த இயக்குனர் ப. ரஞ்சித்தும். இதனால் இணையத்தில் இவர்களை கிழித்தெடுக்க ஆரம்பித்துள்ளனர் இணையவாசிகள். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கை களத்தூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், அதே பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரன் இருவரும் நெல் அறுவடை இயந்திரத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தனர். இவர்களுக்கு இடையே முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் அவர்களுக்கு இடையே நேற்று மீண்டும் தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பாக கை களத்தூர் காவல் நிலையத்தில் மணிகண்டன் புகார் அளித்தார். இதனையடுத்து தலைமை காவலர்கள் இவர்களை அழைத்து சமாதானம் பேசியுள்ளனர். அப்போது போலீசாருடன் இருந்த மணிகண்டனை பார்த்து ஆத்திரமடைந்த தேவேந்திரன் மணிகண்டனை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் தேவேந்திரனை கைது செய்த போலீசார் மணிகண்டனை மீட்ட போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் மணிகண்டன் உடலை எடுத்துக்கொண்டு கை களத்தூர் காவல் நிலையத்தின் முன் வைத்து நீதி கேட்டு மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் காவல் நிலையம் மீது கல்வீசி தாக்கினர். இதில் காவல் நிலையத்தின் ஜன்னல் கண்ணாடிகள் சேதமடைந்தன. இதனையடுத்து காவல் நிலையம் பூட்டப்பட்டு அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். போலீசார் கண்முன்னே நடந்ததால் இதற்கு போலீசார் உடந்தை எனவும் தேவேந்திரனை வெளியிட வேண்டி முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்த திருச்சி சரக D I G Varunkumar, Perambalur S P Adarsh Basera, மாவட்ட வருவாய் அலுவலர் வடிவேல் பிரபு உள்ளிட்டோர் அங்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் நான்கு மணி நேரத்துக்கு பிறகு பொதுமக்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து இறந்தவர் பட்டியல் இனத்தவர் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் thirumavalavan என்ன நடந்தாலும் கூட்டணியில் இருக்கிறோம் என கையை கட்டி வேடிக்கை பார்ப்பது எப்படி சரியாகும்? படத்தில் நசுக்கப்பட்டோம் பிசுக்கப்பட்டோம் என கூறும் ரஞ்சித்துக்கு இது அநீதியாக கண்ணுக்கு தெரியவில்லையா என கேள்விகளை எழுப்புகின்றனர் நெட்டிசன்கள். இந்த திமுக ஆட்சியில் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருந்தாலும் அப்படியே கண்டும் காணாமலும் வேடிக்கை பார்க்கும் thirumavalavan பட்டியலின பாதுகாவலன் என காலரை தூக்குவது கேடுகெட்ட அரசியல் பிரச்சாரம் என கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர்.